اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமாக அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் கூறப்பட்ட செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது அமானிதம் என்பதாக சென்ற தொடரிலே நாம் பார்த்தோம். எப்படி பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அந்த கடமைகளை செய்ய வேண்டுமோ அதுபோன்று பெற்றோர்கள் வயதான காலத்தில் அவர்களுக்கு அவர்களின் பிள்ளைகள் அவர்களை பராமரிப்பது பிள்ளைகள் மீது கடமை, அமானிதம் என்பதாக அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நம்மை பெற்றெடுத்து நம்மை வளர்த்து ஒழுக்கங்களை போதித்து கல்வியை கற்றுக் கொடுத்து பள்ளிக்கூடம், அதே நேரத்தில் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களிலே நம்மை படிக்க வைத்து பட்டம் வாங்கி பதவிகளையும் நமக்கு பெற்று தந்து நாம் இந்த உலகத்திலே ஒரு மதிப்புமிக்க ஒரு மனிதனாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்த நம்முடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது, அவர்களை பராமரிப்பது, அவர்களை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் கட்டாய கடமை என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். தாய் இருக்கின்றாளே, தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்துவாள், தன் அன்பை வெளிப்படுத்துவாள், தன் இரக்கத்தை வெளிப்படுத்துவாள். ஆனால் தந்தை இருக்கின்றாரே, பாசத்தை வெளிப்படுத்த மாட்டார். தன் பிள்ளைகள் மீது இருக்கின்ற அன்பை வெளிப்படுத்த மாட்டார். தன் பிள்ளைகள் மீது இருக்கின்ற இரக்கத்தை வெளிப்படுத்த மாட்டார். எல்லாவற்றையும் தன்னுடைய மனதுக்குள்ளாலேயே அவர் வைத்துக் கொள்வார். ஆனாலும் தன் பிள்ளை நல்லவனாக வளர வேண்டும், மதிப்பு மிக்கவனாக அவன் ஆக வேண்டும் என்பதிலே தாயை போன்று அக்கறை உடையவர்தான் தந்தை என்பதை நாம் எண்ணிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய கண்களை இமைகள் பாதுகாப்பதை போன்று நம்மை நம்முடைய தந்தையும் தாயும் பாதுகாத்தார்கள். நம்மை பாதுகாத்து வளர்த்திருக்கிறார்கள். நாம் பசியாற வேண்டும் என்பதற்காக அந்த ரெண்டு ஜீவன்களும் எத்தனையோ நாட்கள் பசியோடு இருந்திருக்கின்றார்கள், நாட்களை கடத்தி இருக்கின்றார்கள். நாம் நல்ல ஆடை அணிய வேண்டும் என்பதற்காக கந்தலான அழுக்கான பழைய ஆடைகளை அணிந்தவர்கள்தான் பெற்றோர்கள். என்னதான் நண்பனாக இருந்தாலும் கூட நண்பன் சில நேரங்களிலே நம்மை மறந்து விடுவார். ஆனால் பெற்றோர்கள் ஒரு காலும் மறக்கவே மாட்டார்கள். நம் பிள்ளை நல்ல உணவை சாப்பிடுகிறானா இல்லையா, நல்ல ஆடை அணிகின்றானா இல்லையா என்ற நூறு சதவீதம் அக்கறை உடையவர்கள் தான் பெற்றோர்கள். நாம் குழந்தையாக இருக்கின்ற பொழுது, சிறுவனாக இருக்கின்ற பொழுது, வாலிபனாக இருக்கின்ற பொழுது நாம் நல்ல விதமாக தூங்கினோமா, நாம் நல்ல விதமாக தூங்க வேண்டும் என்பதற்காக தங்கள் தூக்கத்தை மறந்தவர்கள்தான் பெற்றோர்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நமக்கு ஏணிகளாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். எனவேதான் இஸ்லாம் பெற்றோர்கள் குறித்து அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது, பெற்றோர்களை சீ என்று கூட நீ சொல்வது கூட. பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும். அவர்களின் வயதான காலத்திலே நீ சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது உன்னை எப்படி வளர்த்து ஆளாக்கினார்களோ, உன்னை எப்படி கண்காணித்தார்களோ, உன்னை எப்படி பராமரித்தார்களோ, அதுபோன்று அவர்கள் குழந்தையாக மாறுகின்ற அந்த முதுமை பருவத்தில் நீ அவர்கள் மீது கோபம் கொள்வது கூடாது.
அவர்களை விரட்டுவது கூடாது. அவர்களை துரத்துவதோ அடிப்பதோ ஏசுவதோ திட்டுவதோ கூடாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் மிகப்பெரிய ஒரு பாவம். ஒன்றுமில்லாத நம்மை படைத்து, மனிதனாக படைத்து, இறை நம்பிக்கையை நமக்கு ஊட்டி, நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு இலவசமாக தந்த இறைவன், அவனுக்கு நிகராக வேறு ஒருவனை நாம் கற்பனை செய்வதை கூட அந்த அல்லாஹு மன்னிக்க மாட்டான் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தெளிவாக சொல்லி காட்டுவான். பெரும்பாவங்கள்ல இணை வைத்தலுக்கு அடுத்து மிகப்பெரிய பாவம் உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு தொல்லை கொடுத்தல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீசுகளிலே சொல்லி காட்டுவார்கள். நாம என்ன தவறு செஞ்சாலும் அதற்கு தண்டனை வந்து மறுமையில தான். மறுபிறவி என்பது இஸ்லாத்தில் கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்வதோடு சரி, திரும்ப இந்த உலகத்திற்கு நாம் மறுபிறவி எடுத்து வரவே மாட்டோம். மறு உலகம் என்பது ஒன்று இருக்கிறது, ஆகிரத். வலல் ஆகிரத்து ஹைருல் லக மினல் ஊலா. இந்த துனியாவுடைய வாழ்க்கையை விட மறுமையின் வாழ்க்கை தான் சிறந்தது. அப்ப அந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக நமக்கு அமைய வேண்டுமானால் ஏகத்துவம், அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், பெற்றோர்களின் தேவை அறிந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் நடக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதின் மூலமாக சுவர்க்கத்திற்கு செல்லலாம். ஒரு நபித்தோழர் சுவர்க்கத்திலே குர்ஆன் ஓதுகின்ற சப்தம் பெருமானார் செவிமடிக்கின்றார்கள். அவரை பற்றி விசாரிக்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் வாழ்ந்த சமயத்தில் பெற்றோருக்கு மரியாதை செய்தவர், கண்ணியம் செய்தவர், அந்த அமானிதத்தை பேணியவர் என்பதாக அவர் குறித்து நபித்தோழர்கள் சொல்வார்கள். அப்ப பெற்றோர்களுக்கு மரியாதை செய்வதன் மூலமாக, பெற்றோர்களை மதித்து வாழ்வதின் மூலமாக, பெற்றோரை கண்ணியம் செய்வதின் மூலமாக சுவர்க்கம் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. வாழ்நாளில் நாம் உயர்ந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அணு அணுவாக நமக்கு உதவி செய்தவர்கள்தான் நம்முடைய பெற்றோர்கள். அந்த ஏணியை நாம் ஏறி வர உதவிய அந்த ஏணியை எட்டி உதைத்தால் எப்படி நம்ம கீழே இறங்க முடியும்? நம்ம வாழ்க்கை எப்படி சீராக அமையும் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், முதல்ல எனக்கு நன்றி செலுத்து, உன்னை நினைச்சிருந்தனா மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளாக, பறவைகளாக, கடல்வாழ் உயிரினங்களாக உன்னை நாம் படைத்திருப்பேன். ஆனால் உன்னை மனிதனாக படைத்து, அது மூமினாக நான் படைத்த காரணத்தினால் எனக்கு நீ நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு நன்றி செலுத்திய பின்னால உன் பெற்றோருக்கு நீ நன்றி செலுத்த வேண்டும். முதல்ல இபாதத், அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும். இரண்டாவது பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும். வக்கல்லா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாவை தவிர நீங்கள் யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹு தீர்ப்பாக எழுதிவிட்டான். அடுத்து என்னது? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அல்லாஹ் திருக்குரான்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப நன்றி கடன் என்பது அல்லாவிற்கு முதல், அடுத்து பெற்றோருக்கு தான். திருக்குரான்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் அன்கபூத் அதுல எட்டாவது வசனத்திலே பேசுகின்றான் பாருங்கள். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹுஸ்னா, பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும், பெற்றோரை பராமரிக்க வேண்டும் என்று மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம், மனிதனை நாம் வலியுறுத்தினோம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். மற்றொரு வசனத்தை பாருங்கள். சூரத்து லுக்மான் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் பதினான்காவது வசனத்திலே அல்லாஹு பேசுகின்றான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நாம் வலியுறுத்தினோம். ஹமலத்துஹு உம்முஹு வகுனன் அலா வகுனின், பலவீனத்திற்கு மேலால் பலவீனப்பட்டு அவனை சுமக்கின்றாள். ஒரு பெண் கர்ப்பமாகிவிட்டால் எவ்வளவுதான் ஆரோக்கியமான ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட அவளுக்கென்று ஒரு பலவீனம் வந்துவிடும். ஒரு உயிருக்குள்ளால் மற்றொரு உயிர் உயிர் பெறுகிறது, வளருகிறது. அதனால் அவள் எவ்வளவுதான் திடகாத்திரமாக இருந்தாலும் கூட சாப்பிட்ட சாப்பாட்டை எல்லாம் வாந்தி எடுப்பாள். சில அவளுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட முடியாது, அவளுக்கு அது ஒத்துக்கொள்ளாது, சாப்பிட முடியாமல் குமட்டல் வரும். அப்ப அந்த மாதிரி பலவீனத்திற்கு மேலால் பலவீனப்பட்டு கொண்டு அவனை சுமக்கின்றாள். அதே நேரத்தில் அல்லாஹு சொல்லுகின்றான், வஃபிசாலுஹு ஃபி ஆமைன், அதாவது இரண்டு ஆண்டுகள் பெற்றெடுத்த பின்னால் அந்த குழந்தைக்கு அமுதூட்டுகின்றாள். அனிஷ்குருளி வலிவாலிதைக்க, எனக்கு நன்றி செலுத்த வேண்டும், உன் பெற்றோருக்கு நீ நன்றி செலுத்த வேண்டும் என்று அவனுக்கு நாம் வலியுறுத்தினோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். மற்றொரு ஆயத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்துல் அஹ்காஃப் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினைந்தாவது வசனத்திலே அல்லாஹு சொல்லுகின்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவலஅத்துஹு குர்ஹா. சிரமப்பட்டு சுமக்கின்றான், சிரமப்பட்டு பெற்றெடுக்கின்றான். பேர்காலம் என்பது சாதாரண ஒரு காரியமா? குழந்தையை பெற்றெடுத்தல் என்பது சாதாரண காரியமா? சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரிதான், அறுவை சிகிச்சையின் மூலமாக குழந்தையை வெளியாக்குவதாக இருந்தாலும் சரிதான், அது எவ்வளவு மரணத்தின் விளிம்பு வரையிலும் சென்று வருவார்கள். அப்ப கஷ்டமான ஒரு காரியம். எவ்வளவுதான் ஒரு மனிதன் திடகாத்திரமான மனிதனாக இருந்தாலும் கூட அவனால எவ்வளவு வேதனையை தாங்க முடியும் தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு டாஸ் என்று சொல்வார்கள். ஐம்பத்தி ரெண்டு டாஸ், அவ்வளவுதான் அவனால வேதனையை தாங்க முடியும். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணா மாறிச்சுன்னா ஒன்று மரணம், இல்லை என்றால் மயக்கம், இந்த ரெண்டுல ஏதாவது ஏற்பட்டு விடும். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது அவள் படுகின்ற வேதனை எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தெட்டு டாஸ் வேதனையை அவள் சகித்துக் கொள்கின்றாள். ஆரோக்கியமான மனிதன் தாங்குகின்ற வேதனையை விட ஆறு டாஸ் அதிகமாக ஐம்பத்தெட்டு டாஸ் வேதனையை அவள் பெறுகிறாள் என்பதை இன்றைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகின்றது. இதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹு சொல்லுகின்றான், ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வவலஅத்துஹு குர்ஹா. சிரமத்தோடு சுமக்கின்றாள். மூணு கிலோ நாலு கிலோ பத்து மாசம் வயிற்றுல வச்சுக்கிட்டே சுமக்கால ஒரு ஆண் தன்னுடைய வயிற்றுல ஒரு அஞ்சு கிலோ வச்சுக்கிட்டு தூக்க முடியுமா? சுமக்க முடியுமா? போற வழியில எங்கேயாச்சும் இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க ஆண்கள். ஆனால் சரியாக படுக்க முடியாது, திடீரென்று எழுந்திருக்க முடியாது, நடக்க முடியாது, மூச்சு வாங்கும், கிறக்கமாக வரும், திடீரென்று பசிக்கும். சிரமத்திற்கு மேலால் சிரமப்பட்டு கொண்டு அந்த குழந்தையை அந்த தாய் பெற்றெடுக்கின்றார். வஹம்லுஹு வஃபிசாலுஹு சலாசூன ஷஹரன் என்று அல்லாஹு சொல்லுகின்றார். கருவுற்றிருப்பதும் அந்த குழந்தைக்கு அமுதூட்டி அந்த காலத்தை முடிப்பதும் சேர்த்து முப்பது மாதங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றார். முப்பது மாசம்னா எத்தனை வருஷம்? இரண்டரை ஆண்டுகள்.
முப்பது மாசம் என்பது இரண்டரை ஆண்டுகள். ரெண்டு ஆண்டு அமுது கொடுக்க வேண்டும். ஆறு மாதங்கள் கருவின் காலங்கள். ஒரு பெண் ஆறு மாதங்களிலே குழந்தையை கூட பெற்றெடுக்கலாம் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்ப தந்தையும் சிரமப்படுகின்றார், தாயும் சிரமப்படுகின்றார். இந்த பெற்றோரை பராமரிப்பது ஒவ்வொரு குழந்தைகள் மீதும் கட்டாய கடமை. அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. பராமரிப்பது கடமை மட்டுமல்ல, அது நமக்கு அமானிதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ குழந்தைகள் பதினஞ்சு வயசு ஆன பின்னால பெற்றோரை படாத பாடுபடுத்தி அவர்களை கண்டவாறு வாய்க்கு வந்தவாறு திட்டுவது, ஏசுவது, அடிப்பது பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம். மகன் தந்தையை வெட்டி கொலை செய்தான், செய்திகளெல்லாம் படிக்கத்தான் செய்கின்றோம். உலகத்தில் எந்த குற்றங்கள் செய்தாலும் கூட அதற்கு தண்டனை மறுமையில்தான். ஆனால் பெற்றோருக்கு தொல்லை கொடுத்தால் அதற்குரிய தண்டனை உலகத்திலேயே கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக அடுத்த தொடரிலே பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய அமானிதங்களை பெற்றோருக்கு முறையாக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.